வந்து நோம்புல வந்து என் கூட 2-3 சகோதரர் வந்து தொழுதாங்க. பிதத்துவாதி தொகுதி பிதத்துவாதி தொழுதாங்க. அது என்ன சொன்னாக்கா, என்னையா உங்க பள்ளிக்கு போச்சுன்னா, நான் பள்ளிக்கு போனேன், எவனுமே தொப்பி கிடையாது, உங்க தலைவர் மட்டும் தொப்பி போட்டிருக்காரு, நீ தொப்பி போட்டிருக்கா, அப்புறம் எவனுமே தொப்பி கிடையாது, பள்ளிக்கு போறீங்களா அப்படின்னு சத்தியம் பண்றாங்க, பள்ளிக்கு போக மாட்டேன் இந்த பள்ளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க மக்களுக்கு.
போடுறது வந்து நிறைய பேர் விதத்துக்காரங்கெல்லாம் இங்க தொழுவு வந்தாங்க. அந்த ஒருத்தர் தலையிலும் தொப்பி இல்லை, அதை பார்த்துட்டு எல்லாரும் நினைச்சிட்டாங்க, வெறுத்து போயிட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்க. அது கூட வந்து அந்த தொப்பியை பத்தி சரியான மார்க் அறிவு இல்லாததும் மனிதன் பழக்கத்துக்கு அடிமைங்கிறவங்க அதுதான் அது காரணம். அது ஒரு வகையான போதலாம். அது அப்படியே நம்ம பழகிட்டாங்க. என்ன பழகிட்டாங்க? இஸ்லாம்னா தொப்பி அவசியம், முஸ்லீம் அடையாளம் தொப்பி தான், தொப்பி இல்லாட்டி அவன் முஸ்லீம் இல்லை என்கிற அளவுக்கு வந்து ஒரு கருத்து மக்கள்கிட்ட விதைக்கப்பட்ட காரணத்தினால இப்படி மக்கள் நினைக்கிறது உண்மைதான். ஆனா நம்ம என்ன செய்யணும், அதனுடைய யதார்த்தத்தை வந்து மக்களுக்கு புரிய வைக்கணும். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம கம்பல் பண்ணுவதாக இருந்தால் அல்லாஹ் கம்பல் பண்ணதை நம்ம கம்பல் பண்ணலாம். அல்லாஹ்வுடைய ரசூல் எதை வந்து வற்புறுத்தி இருக்கிறாங்களோ அதை நம்ம அவரை வற்புறுத்தலாம். அல்லாஹ் உன்னை வற்புறுத்தல, ரசூலும் உன்னை வற்புறுத்தலைன்னு சொன்னா இது நீ செய்ய, இது மார்க் அடிப்படையில் வற்புறுத்த முடியாது. வேற வகையில் நீங்க வற்புறுத்திக்கோங்க. மார்க் அடிப்படையில் வற்புறுத்தி மார்க்க விஷயம் தான் இதெல்லாம். மார்க்கம் அடிப்படையில் ஒன்றை வலியுறுத்துவதாக இருந்தால் அந்த வலியுறுத்துவது அல்லாஹ்வுக்கு சமமா நம்மளை ஆக்கின குற்றமாயிரும். மார்க்கத்துல ஒருத்தரை தொப்பி போட சொல்றீங்க, அல்லாஹ் சொல்லி இருந்தா நீங்க சொல்லலாம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி இருந்தா செய்ய சொல்லலாம். அல்லாஹ் ரசூல் கட்டளை இல்லாத ஒன்றை நீ போடத்தான் வேணும்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க அல்லாஹ்வாகவும் நீங்க ரசூலாகவும் உங்களை ஆக்கி விட்டீர்கள். உங்களை அல்லாஹ்வுடைய இடத்திலையும் அல்லாஹ் தான் ஆர்டர்லாம் பண்ணணும். உங்களுக்கு எனக்கு யாருக்கு இந்த ஆர்டர் பண்ற அதிகாரம் யாருக்காவது இருக்குதா? மார்க்கத்துல ஒன்றை செய்யணும்னு சொல்ற அதிகாரம் யாருக்கு உள்ளது? அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், சுத்தமான இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தம், மார்க்கத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். அப்ப தொப்பி போடுன்னு சொல்றது அல்லாஹ் தான் சொல்லணும், போடாதேன்னு சொல்றாங்க அல்லாஹ் தான் சொல்லணும். அல்லாஹ் சொல்லாத ஒன்றை இன்னொருத்தர் சொல்வாரேயானால் இவர் தன்னை அல்லாஹ்வுடைய அதிகாரம் உள்ளவராக தன்னை கருதுகிறார், ரசூலுடைய அதிகாரம் உள்ளவராக கருதுகிறார் அர்த்தமாயிரும். இதை மனசுல வைத்துக் கொண்டு தொப்பி விஷயத்துக்கு வாங்க. தொப்பி போடுவது என்பது குர்ஆன்ல எந்த இடத்துலயாவது தொப்பிங்கிற வார்த்தையாக வந்திருக்கு. இவ்வளவு முக்கியத்துவம் பண்றீங்களே, தொப்பிங்கிற சொல்லு குர்ஆன்ல இருக்கா? குர்ஆன்ல கிடையாது. தொப்பிக்கு உள்ள அரபி வார்த்தை இருக்குல்ல, அது எந்த பல வார்த்தைகள் தொப்பிக்கு இருக்குது, ஒரு வார்த்தையை குர்ஆன்ல இருக்கான்னு யார்ட்டையாவது. இவ்வளவு முக்கியமான தொப்பி போடு போடாதுங்கிற வார்த்தை வேணாம், தொப்பிங்கிற சொல்லாச்சு குர்ஆன்ல இருக்கான்னு இருக்கலாம். அல்லாஹ்வுடைய வேதத்துல என்ன இல்ல, இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததான் நம்ம கருதக்கூடிய அந்த தொப்பிங்கிற சொல் கூட எதுல இல்ல, குர்ஆன்ல இல்ல. ஹதீஸ்ல என்ன செய்யுது, தொப்பிங்கிற சொல் இருக்குது, ஆனா போட சொல்லி வரல. என்ன வருது, ஒரு இஹ்ராம் கட்டி இருக்கும் பொழுது ஒருத்தர் தொப்பி போட்டுக் கொள்ளலாமான்னு கேட்பாங்க. இஹ்ராம் கட்டி இருக்கும்போது தைத்த ஆடை என்ன போடக்கூடாது இல்லையா, தையல் இல்லாத ஆடை தான் நம்ம போடணும் அப்படின்னு கேட்கிற கேள்வியில ஒருத்தர் கலன் சோட்டு போடலாமா தொப்பி போடலாமான்னு கேட்டிருப்பாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடக்கூடாதுமாங்க. இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜுக்கு போயிருக்கும் என்ன செய்யக்கூடாது, தொப்பி எல்லாம் போடக்கூடாது, தைக்கப்பட்ட ஆடைகள் அணியக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல இருந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா, தொப்பி அவ்வளவு இம்பார்ட்டண்டா இருந்தா இஹ்ராம் நேரத்துல கலட்டுன்னு மார்க்கம் சொல்லுமா?
தொப்பிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருந்தா ஹஜ்ஜிக்கு போறவங்க ஏதாவது மட்டும்போது மற்ற நேரத்துல கட்டுறவங்க முக்கியமான நேரம் அதை போட்டு ஓதிக்க அப்படிலாம் மார்க்கத்துல சொல்லணும். மார்க்கத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஹஜ்ஜிக்கு போறவங்க தொப்பி போடக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு, சரியா? அந்த மாதிரிதான் தொப்பியை பற்றி வந்து மார்க்கத்துல உள்ள ஒரு விஷயம். அப்ப தொப்பி போடுங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொப்பி போட்டாங்களா ஒரு சந்தர்ப்பத்திலேயாவது? ஒரு ஹதீஸ் காட்டணுமா இல்லையா? ஒரு ஹதீஸும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொப்பி போட்டாங்க என்ற ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் ஒண்ணு கூட கிடையாது. ஒரே ஒரு ஹதீஸ், அது பலவீனமான ஹதீஸ் ஒண்ணு இருக்கிறது. என்ன ஹதீஸ்னு கேட்டா, சொர்க்கவாசிகள், அதாவது சுகதாக்கள், சுகதாக்கள்னா அல்லாஹ்வுடைய பாதையில உயிர் தியாகம் செய்தவர்கள் உயர்ந்த இடத்துல இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஹதீஸை சொல்லும் பொழுது தன்னுடைய தலையை உயர்த்தி உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள் என்று சொன்னார்கள். அந்த தலையை உயர்த்தினார், அப்ப தொப்பி கீழே விழுந்தது வரும். அந்த தலையை உயர்த்தியது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்த்தினார்களா, உமர் ரலியல்லாஹு உயர்த்தினார்கள்னு எனக்கு தெரியலங்கிறாங்க. அந்த ஹதீஸை அறிவிக்கும் போது உமர் இப்படி தலையை தூக்கி காட்டினதுனால தொப்பி விழுந்துச்சுன்னு சொல்றாரா, ரசூலுல்லாஹ் சொன்னாரான்னு எனக்கு தெரியலன்னு அந்த ஹதீஸை முடிப்பார் அறிவிப்பாளர். அப்ப ரசூலுல்லாவா உமரான்னு சந்தேகம் வரக்கூடிய வகையில் ஒரு செய்தி வருது தொப்பிங்கிற விஷயத்துல. அது போக வந்து நமக்கும் இணை கற்பிக்கக்கூடியவர்களுக்கும் வித்தியாசம் என்னவென்று சொன்னால், தொப்பிக்கு மேல தலப்பா கட்டுறது அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அது இட்டு கட்டப்பட்ட ஒரு ஹதீஸ். அதை ஆதாரமா காட்டினாலும் வெறும் தொப்பிக்கு இது ஆதாரமா கிடையாது. தொப்பிக்கு மேல தலப்பா கட்டுறது தான் இது ஆதாரம், சரியா? வெறும் தொப்பிக்கு என்ன இல்ல, ஆதாரம் கிடையாது. அது போக தொப்பிங்கிறது ஹதீஸ்ல வருதுல தொப்பி, அந்த தொப்பி என்பது நம்ம போடக்கூடிய தொப்பி கிடையாது. நம்ம தொப்பின்னு போடுறோம்ல, இந்த தொப்பி கிடையாது. ரசூலுல்லாஹ் காலத்துல தொப்பிங்கிறது என்னன்னு கேட்டா, இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சம்பவம் ஒரு புகார்ல வருது இந்த ஹதீஸ். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து தொழுகிட்டு இருக்கும் பொழுது ஜனாதிபதியா இருக்கிறாங்க. அவங்க தொழுகை நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தன் என்ன பண்ணி போடுறான், அவங்கள கத்தியால குத்தி போடுறான். தொழுகையில் இருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு குத்தப்பட்டு கொல்லப்பட்டு தான் என்ன செய்யறாங்க, ஷஹீத் ஆகுறாங்க. அப்ப வந்து உமர் ரலியல்லாஹு குத்தவங்க வேகத்துல என்ன செய்யறாங்க, ஒரு நாய் வந்து என்னை குத்தி விட்டதுன்னு சத்தம் போடுறாங்களா. தொழுகை விட்டு எல்லாரும் பாக்குறாங்க, ஒருத்தன் ஓடுறான். ஒரு சஹாபி என்ன செய்யறாருன்னு கேட்டா, தன்னுடைய தொப்பியை கலட்டி அவன் மீது எரிகிறார். அது வேகமா அடிச்ச உடனே பிறண்டு விழுந்துட்டான்னு வருது. அப்ப தொப்பி என்ன வருதா? இந்த தொப்பியை கலட்டி எரிஞ்சா ஒரு ஆள் பிறழ்வானா? இரும்பு தொப்பி, அதான் ஹதீஸ்ல வருது, புகார்ல வருது, எப்படி வருது? அந்த உமர்ல எல்லாம் குத்தி ஒருத்தன் ஓடுறானே, அவனை தாக்குவதற்காக வேண்டி என்ன செய்யறாரு ஒருத்தரே, அந்த புர்னுசுங்கிறத எடுத்து என்ன செய்யறாரு, எரிகிறாரு. புர்னுசுனா இரும்பு தொப்பி, வேகமா தொப்பி தொப்பி இருக்கிறாங்க அவங்க. இரும்பு தொப்பி என்ன செய்வாங்க, அந்த வெயில போக்குவரத்துக்காக அந்த மண்டைக்கு அவன் போட்டிருப்பாங்க, அரபிகள் போடுற வழக்கம் இருந்துச்சு. அந்த மாதிரியான இரும்பு தொப்பி விட்டு அடிச்சாங்க, ஹெல்மெட் மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த ஹெல்மெட் மாதிரி ஒரு அதை விட்டு அடிச்சு ஒருத்தர் வந்து என்ன செய்யலாம், வீழ்த்தலாம். இந்த தொப்பியை விட்டு அடிச்சு வீழ்த்த முடியுமா? அப்ப ஹதீஸ்ல தொப்பிக்கு அர்த்தம் வழங்குது, தொப்பிங்கிறதுலாம் இல்லைங்கிறது. ஒரு சுல்லா காலத்துல போட்ட தொப்பிலாம் என்னன்னு கேட்டா, கனமா வெயிட்டா வெயில இருந்து காப்பாற்றுறதுக்காக வேண்டி மார்க்கத்தின் அடிப்படையில் இல்லாம, சுன்னத்தின் அடிப்படையில் இல்லாம ஒரு ட்ரெஸ் என்ற அடிப்படையில் அப்படியான தொப்பிகள் போட்டாங்க என்பதற்கு என்ன இருக்குது? அது ரசூல்லா போட்டாங்க ஆதாரம் கிடையாது, சஹாபாக்கள் போட்டிருந்தார்கள் என்பதற்கு என்ன இருக்குது, ஆதாரம் இருக்குது. அந்த தொப்பியெல்லாம் என்னது, ஒரு எரிஞ்சு ஒரு ஆளை வீழ்த்துற அளவுக்கு உள்ள தொப்பி அது, சரியா? அது இந்த நம்ம போட்டு கொள்ற தொப்பி இல்லை.
அப்புறம் என்ன விளங்குறோம்? அல்லாவும் தொப்பி போடுங்க, தொப்பிங்கிற சொல்லே அல்லாஹ் சொல்லவில்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலைன்னு சொன்னா மார்க்க அடிப்படையில் அதை நம்ம வற்புறுத்துவதற்கு என்ன இல்லை, நமக்கு உரிமை கிடையாது. வற்புறுத்தணும்னு வைங்க, அப்ப நீங்க என்ன அல்லாஹ்னு கேட்ப மறுமையில நானே சொல்லல, என் ரசூலும் சொல்லல, அந்த அதிகாரத்தை நீங்க எப்படி எடுத்தேன்னு நம்மகிட்ட கேட்டா நமக்கு பதில் சொல்ல முடியாது. அது யாரையும் எடுக்கக்கூடாது. அது ஒரு ட்ரெஸ். ட்ரெஸ் என்ன அர்த்தம்? வேணும்னா போட்டுக்கிறோங்க, போட்டவனை ஏன் போட்டேன்னு கேட்கக்கூடாது. ஒருத்தர் நம்ம அதான் பிடிச்சிருக்கும், அது ஸ்டைலா இருக்கும், ஒருத்தர் போடுவாரு. நீங்க அந்த தொப்பி போடாத கவர்ந்து போயிட்டு நீ போடாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன் போடாதுன்னு சொன்னா அல்லாஹ் தெரிவித்தது. போடாதுன்னு சொன்னா யார் சொல்லணும்? அல்லாஹ் சொல்லணும், ரசூல் சொல்லணும். போடுன்னு சொன்னா யார் சொல்லணும்? அல்லாஹ் சொல்ற ரசூல் சொல்லணும். போட்ட ஒருத்தர் போய் கரெக்ட்னு நீ சொல்லவும் கூடாது, போடாத ஒருத்தர் போய் மார்க் அடிப்படையில போடாதுன்னு சொல்ற மார்க்கத்தை சட்டம் சொல்லணும். போடுவது அவசியம் கிடையாது. மசாயில் சொல்றோம், மார்க்கத்தில் அது ஒரு ஃபர்லு மாதிரி நினைக்கிறீங்க, அது கட்டாயம் நினைச்சு நீங்க போட்டீங்கன்னா தப்பா போயிடும். உங்களுக்கு நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குது, ஸ்டைலா இருக்குது, அழகா இருக்குது, போட்டு போங்க. எம்ஜிஆர் கூட போடலையா? அழகா இருக்குது போட்டாரா இல்லையா? அது மார்க்கத்துக்காக போட்டாரு. அந்த மாதிரி நினைச்சு போட்டு போயிட வேண்டியது. அவ்வளவுதான். காங்கிரஸ்காரன் அந்த தொப்பி போடலையா? அதனால தொப்பிங்கிற ஒரு ட்ரெஸ்ஸா போட்டீங்கன்னா தப்பு கிடையாது. அது ஒரு புனிதம், அது சிறப்பு, அது துளைக்கு போட்டு தான் ஆகணும், அது இல்லடா அது அப்படின்னு நினைத்தோம்னு சொன்னா அப்ப மார்க்கத்துல இட்டு கட்டின ஒரு குற்றம் ஆயிருந்ததை மனுஷன் கவனத்துல வச்சுக்கொள்ள வேண்டும். அது போக இந்த தொப்பி வந்தது நம்ம நாட்டுக்கு தொப்பி வந்த வழக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். தொப்பியை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களுக்கு நமக்கு ஒரு பேர் உண்டு. நம்ம என்ன பேர் சொல்லி கூடுவாங்க? பிற மதத்துக்காரங்க துர்க்கன்னு சொல்லுவாங்க. கொச்சையா சொல்றாங்க, என்ன செய்வாங்க? துர்க்கர்கள்னு சொல்லுவாங்க. அந்த துர்க்கர்ங்கிறது சொல்லுடைய ஒரிஜினல் அர்த்தம் என்னன்னு கேட்டா துர்க்கர். துர்க்கர் கிடையாது, லூனா கிடையாது, லூனா தான். துர்க்கர்னா என்னது? துருக்கிக்காரங்கன்னு அர்த்தம். துர்க்கர்னா என்ன அர்த்தம்? துருக்கியர் அப்படின்னு அர்த்தம். ஏன் இந்த துருக்கியர்ங்கிற பேர் நமக்கு வந்துச்சுன்னு கேட்டா, இஸ்லாமிய கிலாபத்துங்கிறது உலகளாவிய ஒரு அரசாங்கம் என்பது ஒவ்வொரு காலத்திலையும் ஒரு நாட்டுல தலைநகரமா இருந்தது. ரசூலுல்லாஹ் காலத்துல மதீனா தலைநகரமா இருந்தது, அலி ரலியல்லாஹு காலத்துல வந்து கூஃபா தலைநகரமா இருந்தது, முஆவியா காலத்துல சிரியா வந்து தலைநகரமா இருந்தது. இப்படியே இருந்துட்டு வரும்பொழுது நம்ம நாட்டுல வந்து இந்த சுதந்திர போராட்டம் நடந்து கொண்டிருந்த 1900 இருக்கு இல்லையா, அந்த 1900கள்ல எல்லாம் உலகத்துல இஸ்லாமிய நாட்டுக்கு தலைமை துருக்கி. உலகத்துல இஸ்லாமிய நாடுனா என்னது? துருக்கி தான் முஸ்லீம் நாடுகள்லாம் தலைமை. எப்படி மக்கா மதீனா தலைமையா இருந்துச்சு ஒரு காலத்துல, அது மாதிரி இந்த 1900 உஸ்மானிய பேரரசுலாம் இருக்கும்போது துருக்கி தான் என்னவா இருந்தது? நமக்கு எல்லாம் தலைமையா இருந்தது. உலக முஸ்லீம்களுக்கெல்லாம் ஒரே நாடு இது கிலாபத்துங்கிற அடிப்படையில் இருந்தது. அதனால நம்ம என்ன பண்ணிட்டாங்க கேட்டா துருக்கர் விட்டாங்க. நம்ம துருக்கிலாம் கிடையாது, நம்ம இந்தியாக்காரன், நம்ம இந்தியன் தான், நம்ம துருக்கிக்காரன் கிடையாது. நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டா, அந்த துருக்கியில உள்ள இந்தியாவை வெள்ளக்காரன் கைப்பற்றின மாதிரி துருக்கியை கைப்பற்றிட்டான் பிரிட்டிஷார். பிரிட்டிஷார் பல நாடுகளை கைப்பற்றி வச்சிருந்தான் இல்லையா, ஏமாத்தி வர்த்தக கம்பெனி மாதிரி வந்து நுழைஞ்சு கைப்பற்றிக்கிட்டான். இந்தியாவை கைப்பற்றுற மாதிரி எதையும் கைப்பற்றி வச்சிருந்தான்? துருக்கியும் கைப்பற்றி வச்சிருந்தான். அப்ப நம்ம முஸ்லீம்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, உலக முஸ்லீம்கள்லாம் அந்த துருக்கியை விட்டு வெளியேறுன்னு சொல்லி செஞ்சாங்க. கிலாபத் இயக்கம்னு சொல்லி அவனுக்கு எதிராக போராடினாங்க. யாரு? வெள்ளைக்காரனை துருக்கியை விட்டு வெளியேறு அப்படின்றது. அதுல நம்மளும் இறங்கி சுதந்திர போராட்டத்தை இங்கே கிலாபத் இயக்கம் வச்சாங்களே, இந்தியாவுல கிலாபத் இயக்கமா தான் பிறகு சுதந்திர போராட்டமா மறுபடியும் எடுத்தது. நம்மளாம் என்ன பண்ணணும்னு கேட்டா, இங்கே உள்ள முஸ்லீம் தலைவர்கள்லாம் எங்க நாட்டுல துருக்கியில் நீ இறங்கு, முஸ்லீம் நாடு அது, அதை விட்டு வெளியே போ. இப்ப நம்ம ஆப்கானிஸ்தானுக்காக போராடுறோம், ஈராக்குக்காக போராடுறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த துருக்கியில போய் வெள்ளக்காரன் பிரிட்டிஷ்காரன் போய் ஆதிக்கம் செலுத்துனதுனால அவனை வெளியேற சொல்லி நினைஞ்சோம், போராட்டம் பண்ணோமா. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அது பேர் கிலாபத் இயக்கம். அதுக்கு பேர் என்னது? கிலாபத் இயக்கம்னு சொல்லிதான் அந்த காலத்துல சுதந்திரத்துக்கு முன்னாடி முஸ்லீம்கள் வந்து போராடினாங்க. வெள்ளக்காரன் எதிர்த்தாங்க, நாட்டு விடுதலைக்கு எதிர்த்தது பின்னாடி வந்துவிட்டது. முதல்ல எதிர்த்தாங்க முஸ்லீம் நாட்டுல ஜன கிலாபத்தை ஒழிச்சிங்க, ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை அழிச்சிங்கிற அடிப்படையில் தான் நம்ம வெள்ளக்காரனை எதிர்க்க ஆரம்பிச்சோம். அது உலகம் பூரா எதிர்த்தார்கள், நம்மளும் எதிர்த்தோம். அதனால கிலாபத் இயக்கம் பேரு. அப்ப துருக்கிக்கு நம்ம போராடணுமா, நம்மளை துருக்கிட்டாங்க. பயன் விளங்குதா? துருக்கி தான் சாம்ராஜ்யம் இருந்துச்சு. நம்ம போராட்டம் எதுக்கு பண்ணோம்? துருக்கிக்காக பண்ணோமா? நமக்கு பேர் என்ன பண்ணிட்டாங்க? துருக்கன்னு விட்டாங்க. பாரதியார் கூட தன்னுடைய கவிதையில் என்ன சொல்லுவான்? தில்லி துருக்கர் செய்த வழக்கமடி பெண்ணின் முகமலர் திரையிட்டு மறைத்து வைத்திருந்தான். பெண்கள் முகத்தை மறைத்துக் கொள்வது வந்து தில்லி துருக்கர்கள் செஞ்ச வேலை தான். துருக்கர் தான் நம்மள தில்லி, நம்ம இந்தியர்கள் தான். வரலாற்று படி நான் துருக்கியிலிருந்து வந்தார்கள் நம்ம. அப்ப தில்லி துருக்கர் என்ன அது மாதிரி செஞ்சான். இன்னொரு இடத்துல அவன் படிச்சிருக்கான், திக்கை வணங்கும் துருக்கர் தான். திசையை வணங்குறாங்க துருக்கர்கள்லாம். திசையை மேற்கு நோக்கி வணங்குறோம், திசையை வணங்குறோம், கிழக்கு நோக்கி வணங்குவாங்க எத்தனை பேர். கிப்லா நோக்கி தான் நம்ம வணங்குறோம். கிப்லா மேற்கே இருக்கிறனால மேற்க வணங்குறோம். கிப்லா வந்து கிழக்கே இருக்கிறவங்க கிழக்கு வணங்குவான். கிப்லா வடக்கே இருக்கிறவங்க இருக்கான். இந்த இதான் கிப்லான்னு சொன்னா இங்கிட்டு இருக்கிறவங்க இங்கிட்டு வணங்குவான், இங்கிட்டு இருக்கிற எதிர் நோக்கி வணங்குவான், இங்கிட்டு இருக்கிற இங்கிட்டு வணங்குவான், இந்த பக்கம் கிப்லா இந்த பக்கம் இங்கிட்டு வணங்குவான். எல்லாம் ரவுண்டா தான் உலகம் பூரா வணங்கிட்டு இருக்குது. காபாவை நோக்கி எல்லா திசைகளிலும் வணங்கிட்டு இருக்கிறோம். ஒரு திசையில் நம்ம வணங்கல. அந்த நாலேஜ் உனக்கு இல்லாம முஸ்லீம் தான் திசையை தான் வணங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லும் போது என்ன பண்றான் பாரதியாரு, தில்லி திக்கை வணங்கும் துருக்கர்னு படிச்சிருக்கான். அந்த துருக்கர்கள் தான் துருக்கன் துருக்கன் ஆயிடுச்சு. இப்ப துருக்கி நாட்டு கலாச்சாரம் தொப்பி போடுது. எதுல தொப்பி வந்து தெரியுமா? துருக்கினாலே படம் என்னது? துருக்கி தொப்பினா தொப்பி இருந்துச்சு, இப்படி வச்சிருப்பாங்க. பார்த்துருக்க சிறப்பா அந்த காலத்துல கலியில் ரியாதி இந்த மாதிரி ஆட்கள்லாம் செஞ்சிருப்பாங்க. பெருசா தொப்பி ஒரு ரவுண்டா வட்டமா இருக்கும். தலையில மாட்டினாங்கன்னா இங்கே இருந்து செய்யும் உச்சியில இவ்வளவு உயரமா இருக்கும், ஒரு இடிக்கும். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு முழத்துக்கு இருக்குன்னு வைங்களேன். அவ்வளவு பெரிய தொப்பி, ஒரு துருக்கி தொப்பி. அது ஆம் துருக்கி தொப்பி. அந்த காலத்துல துருக்கியுடைய அந்த போர் யுத்தங்கள்லாம் நடக்குமா வெள்ளைக்காரனோட அந்த படத்தை எல்லாம் பாத்தீங்கன்னா சோல்ஜர் கூட தொப்பி வச்சுட்டு என்ன செய்வாங்க, சண்டை போடுவாங்க. அப்பதான் ஒரு வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுனாங்க, இவங்க தோல்வி காரணம் தொப்பி, இவங்க யுத்தம் பண்ணாம தொப்பியை காப்பாத்தணும்னாங்க.
போர்க்களத்துக்கு சொல்லி எழுதுறாங்க வரலாற்று ஆசிரியர் வந்து இவங்க அழிஞ்சு நாசமா போனது காரணமே ஒரு வீர தீர பராக்கிரமமான ஒரு நாடு, உலகத்தை ஆட்டி படைத்த ஒரு நாடு தோத்து போனது காரணம் வந்து இவன் வாள் பிடிக்கிற கேடையை பிடிக்கிற கையில தொப்பியை பிடிச்சிக்கிட்டு தொப்பிக்கிற விழுந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சானே தவிர போர்க்களத்தில் இருக்கிற தொப்பின்னு கண்டு வச்சு நின்றுருந்தான்னு சொன்னா வரலாறே மாறி இருக்கும். தொப்பியா ஒரு சமுதாயம் நாசமா போச்சுங்கிறாங்க. தொப்பினாலதான் நினைச்சு ஒரு சமுதாயத்தை கிலாபத்தை இழந்ததுன்ற அளவுக்கு கிண்டல் மாதிரி சொல்றாங்க. உண்மையாதான் அந்த படத்தை பார்த்தா அந்த பழைய காலத்து ஓவியங்கள் எல்லாம் இருக்குது, கண்காட்சியில பார்க்கலாம் நீங்க. அந்த துருக்கி யுத்தத்தை காட்டும்போது இந்த மாதிரிலாம் காட்டுறாங்க. அதனால அவங்க தொப்பி போட்டிருந்தாங்களா, துருக்கன் துருக்கங்க நம்மளே நினைச்சுக்கணும் துருக்கிக்காரங்க, துருக்கி போற நம்மளும் போடு, துருக்கி தொப்பியே போட்டுதான் போட்டுட்டு இருந்தாங்க. அதுதான் அதான் தொப்பி வந்த காரணமே தவிர இஸ்லாம் மார்க்க அடிப்படையில் அது என்னங்க ஒண்ணுமே கிடையாது. இதை வந்து தொப்பி சம்பந்தமாக நீங்க இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டதுனால இங்க உள்ள சகோதரர் கடமை என்னன்னு கேட்டா, தொப்பி ஒரு ஆய்வுன்னு ஆர்டிகல் ஆன்லைன் பீஜ்.காம்ல நெட்ல பார்த்துக் கொள்ளலாம். அது மாதிரி நீங்க தலைமையில் கேட்டீங்கன்னா நோட்டீஸ் அனுப்பியது கேட்டா அந்த டெக்ஸ்ட் அனுப்புவாங்க. அது ஒரு பிரசுரம் ஆயிடுச்சு மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா இவங்க சொல்லக்கூடிய சந்தேகம், இவங்க வந்து கேட்டாங்க ஒரு சொல்லிவிட்டோம், கேட்காதவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க, அதை ஒரு வலிக்கணும். நம்ம ஏன் தொப்பி போடணும்னு கேட்டா இது மார்க் போடல, அது வந்து அது ட்ரேட் மார்க் மாதிரி ஆகி போடலாம் போட்டு இருக்கிறது தவிர வரலாம் ஒருத்தன் தொப்பி போடலன்னு திரும்பி போயிடுவான். தொப்பியை போடல இவங்க என்ன கேட்கறது, அதுக்காக வேண்டி எழுதுகிறது. மார்க் அடிப்படையில் தொப்பி போடணும் அவசியம் கிடையாது, எல்லா இடத்தையும் போட்டுருக்க மாட்டோம். அதை ஒண்ணு வழங்கிக்கணும்.